உங்களை யூகே தமிழ் சேனலுக்கு வரவேற்கிறேன். வீடியோ பார்ப்பதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
பணம் சம்பாதிப்பதற்காக வண்டி ஓட்டுவதில் எப்போதும் பிஸியாக இருப்பதால் தன் பிள்ளைகளை பார்க்கக்கூட அவரால் முடிவதில்லை என்று என்னிடம் கூறினார். அன்று காலையில்தான் திருப்பதியிலிருந்து திரும்பியிருக்கிறார். மாலையில் எங்கள் சவாரியையும் ஏற்றுக்கொண்டு விட்டார். மிக சாதாரணமாக தோன்றும் சில சிறு செயல்கள் ஒருவருடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையே உருவாக்கக்கூடும். ஆனால் சென்னை வாசியான ஆர்த்தி மதுசூதனன் இத்தகைய செயல்கள் தன்னை மனிதநேயமிக்க ஒருத்தியாக மேம்படுத்திக் கொள்ள உதவும் வழிகள் என்றே நம்புகிறார். உதாரணமாக, இரவு நேர பயணங்களில் தன் டிரைவருக்கும் ஒரு ஹோட்டல் அறையை பதிவு செய்வது என்பது அவரை பொறுத்தவரை ஒரு உன்னதமான செயல் அல்ல, யதார்த்தமாக எடுக்கும் ஒரு முடிவு. ஆர்த்தி தன் பெற்றோருடன் சென்னையிலிருந்து இருநூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சிதம்பரத்திற்கு பயணம் செய்து கொண்டிருந்தார். ஒரு பிரபலமான பயண ஒருங்கிணைப்பாளரிடம் தங்கள் இரவு நேர பயணத்திற்காக ஒரு வண்டியை பதிவு செய்திருந்தார். பயணம் புறப்பட்டதும் ஓட்டுநரான ஏழுமலையிடம் பேச்சு கொடுத்து அவரிடம் எண்ணற்ற கேள்விகளை கேட்க ஆரம்பித்தார். அவர் தன் கடனை அடைக்க மிகவும் கடினமாக உழைக்கிறார் என்பதை நான் அறிந்து கொண்டேன். தன்னுடைய இரு குழந்தைகளுக்கும் நல்ல எதிர்காலத்தை அமைத்து கொடுப்பதற்காக இரவு பகலாக தூக்கமின்றி வரும் எல்லா பயண அழைப்புகளையும் ஏற்றுக்கொள்கிறார். பணம் சம்பாதிப்பதற்காக வண்டி ஓட்டுவதில் எப்போதும் பிஸியாக இருப்பதால் தன் பிள்ளைகளை கூட பார்க்க அவரால் முடிவதில்லை என்று என்னிடம் கூறினார். அன்று காலையில்தான் திருப்பதியிலிருந்து திரும்பியிருக்கிறார். மாலையில் எங்கள் சவாரியையும் ஏற்றுக்கொண்டு விட்டார் என்கிறார் ஆர்த்தி. ஆறு மணி நேர ஓட்டத்திற்கு பிறகு அவர்கள் தங்க வேண்டிய விடுதிக்கு வந்து சேர்ந்த போது ஏழுமலை எவ்வளவு சோர்வடைந்திருப்பார் என்று சொல்ல வேண்டியதில்லை. அவரை அனுப்பி வைத்த பயண நிர்வாகம் ஓட்டுநர்கள் ஓய்வெடுக்க ஏதாவது ஏற்பாடு செய்திருப்பார்களோ என்று விசாரித்தேன். அப்படி ஒரு ஏற்பாடும் இல்லை என்றும் பெரும்பாலும் ஓட்டுநர்கள் வண்டியிலேயே தான் உறங்குகிறார்கள் என்று தெரிந்து கொண்டேன். ஆறு மணி நேர நீண்ட பயணத்திற்கு பிறகு எங்களை விட அவருக்கு தான் ஓய்வு தேவை என்று உணர்ந்து அந்த ஹோட்டலில் அவருக்கும் ஒரு அறையை பதிவு செய்தேன் என்கிறார் ஆர்த்தி. தனக்காக ஒரு ரூம் எடுக்கும் வசதி ஏழுமலைக்கு இல்லை. அவரது ஓய்வும் சௌகரியமும் எங்களது தேவையை விடவும் முக்கியம் என்று தோன்றியது. அதனால் அவருக்கும் ஒரு அறையை புக் செய்வது பற்றி யோசிக்கவே இல்லை. ஆர்த்தி தனது ஃபேஸ்புக் பக்கத்தில் இந்த சம்பவத்தை பகிர்ந்து கொண்டிருக்கிறார். இதனால் பல பேர் ஊக்கமடைந்துள்ளனர். இதை அவர் தனக்காக செய்ததாகவும் இத்தகைய செயல்கள் தன்னை மனிதநேயமிக்க உறுதியாக மேம்படுத்திக் கொள்ள உதவுவதாக அவர் கூறும்போதும் அவரது இந்த போஸ்ட் பலரின் அகக்கண்களையும் திறக்கக்கூடும் என்றும் இது போன்ற நற்செயல்கள் செய்ய ஊக்குவிக்கும் என்றும் நாம் உறுதியாக நம்பலாம்.
யூகே தமிழ் சேனலை பார்த்ததற்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நண்பர்களே, தவறாமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பகிருங்கள்.